டித்வா புயல் காரணமாக சென்னை முழுவதும் வெள்ளத்தில் மூழ்கி மழைநீரில் தத்தளித்துக் கொண்டிருக்கும் சூழ்நிலையில் அரசை விமர்சித்து கோவன் பாடிய பாடல் வைரலாகி வருகிறது.
ஊரெங்கும் மழை வெள்ளம் தத்தளிக்குது தமிழகம்.
ஊரெங்கும் மழை வெள்ளம் தத்தளிக்குது தமிழகம்.
இது யாரோட குத்தமின்னு கேட்காதே சிறைவாசம்.
யாரோட குத்தம்னு கேட்காதே சிறைவாசம்.
சாக்கடை வீட்டுக்குள்ளே போக்கிடம் எதுமில்ல.
போக்கிடம் ஏதும் இல்ல,
பார்க்க வந்த அம்மாவோட காரு கூட நனையவில்லை.
காரு கூட நனையவில்லை.
தீபாவளி சரக்கு ஓட்ட திட்டம் நானூறு கோடி.
திட்டம் நானூறு கோடி.
தண்ணியில மிதந்து மிதந்து தமிழகமே டெட் பாடி.
மக்கள் கலை இலக்கிய கழக அமைப்பை சேர்ந்த பாடகர் கோவன் அதிமுக ஆட்சியில் ஆளும் அரசை கடுமையாக விமர்சித்து பாடல் பாடியிருந்தார். அப்போது சமூக ஆர்வலர் என்ற போர்வையில் பார்க்கப்பட்ட கோவன் பின்புதான் தெரிந்தது அவர் திமுக ஆதரவாளர் என்று. ஏனெனில் அதிமுக ஆட்சியை பாடல்கள் மூலம் விமர்சிப்பவர் திமுக ஆட்சிக்கு வந்ததும் திமுக குறித்து வாய் திறக்கவே இல்லை. அதிமுக ஆட்சியில் வந்த பெரும் புயலை காட்டிலும் திமுக ஆட்சியில் வந்த சிறு புயலுக்கே சென்னை நீரில் மிதந்து கொண்டிருக்கிறது. மேலும் நான்காயிரம் கோடி பேக்கேஜ் போட்டும் வெள்ளக்காடாக சென்னை காட்சியளிப்பதால் கடந்த ஆட்சியில் கோவன் பாடிய பாடல் தற்போது முதல்வர் ஸ்டாலினின் ஆட்சிக்கு பொருத்தமாக இருக்கும் என பலரும் அவர் பாடிய பாடலை பகிர்ந்து வருகின்றனர். டித்வா புயல் வலுவிழந்து சென்னை அருகே ஞாயிற்றுக்கிழமை முதல் ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலமாக மையம் கொண்டது. இதன் காரணமாக சென்னையில் மழை பெய்து கொண்டிருக்கிறது. எனவே தாழ்வான பகுதிகளிலும் குடியிருப்பு பகுதிகளிலும் மழைநீர் தேங்கி சாலைகள் வெள்ளக்காடாக காட்சியளித்தன. இந்நிலையில் தான் சென்னை அருகே மையம் கொண்ட புயலுக்கே சென்னை நீரில் தத்தளிக்கிறதே, அப்போது சென்னையில் புயல் மையம் கொண்டால் சென்னையின் நிலை என்ன ஆகும் என பொதுமக்கள் கேள்வி எழுப்பி வருகின்றனர். திமுக ஆட்சி அமைத்து நான்கரை ஆண்டுகள் முடிய போகும் நிலையில் கூட மழைநீர் வடிகால் பணிகளை சீரமைக்கவில்லை. நான்காயிரம் கோடி ரூபாய்க்கு மழைநீர் வடிகால் பணிகள் மேற்கொள்ளப்படும் என அறிவித்து ஆட்சியை பிடித்து அந்த நான்காயிரம் கோடி ரூபாயையும் அபேஸ் செய்துவிட்டது என குற்றம் சாட்டி வருகின்றனர். ஏனெனில் சிறு மழைக்கு கூட சென்னை தாங்காமல் மழைநீரில் மூழ்கிவிடுகிறது. ஆனால் முதல்வர் ஸ்டாலின் மற்றும் மேயர் பிரியா ஆகியோர் மழைநீர் தேங்காத இடத்தில் நின்று கொண்டு மழைநீர் தேங்கவில்லை என பேட்டி கொடுக்கின்றனர். அதிமுக ஆட்சியை விமர்சித்தவர்கள் திமுக ஆட்சியில் எங்கே ஓடிக்கொண்டு ஒளிந்து உள்ளனர்? குறிப்பாக பாடகன் கோவன் எங்கே என்றுதான் பலரும் அவர் சென்னை மழை வெள்ளத்தில் மிதப்பது குறித்து பாடிய பாடலை அதிக அளவில் பகிர்ந்து வருகின்றனர்.